Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys, நேற்று P C Ultimate Series வந்து ஜஸ்ட் பிரேக் ஆச்சு. அதுக்கான ரீசன் என்னன்னு இன்னைக்கு ஈவினிங் இன்னைக்கு நைட் ரிலீஸ் ஆகிற P C Ultimate Series சொல்லியிருக்கேன், அதை பார்த்துக்கோங்க. ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன், TEST BATCH பற்றின இன்ஃபர்மேஷன் தான். ஸோ TEST BATCH வந்து இப்போ நாங்கள் புதுசாக ஆரம்பிக்க போகிறோம். ஆல்ரெடி ஒரு TEST BATCH போயிட்டு இருக்கு. ஸோ அதில் வந்து ஜாயின் பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது டெஸ்ட், அதாவது அவங்களுக்கு நாற்பத்தைந்து தேர்வுகள் நாங்கள் கொடுத்துருந்தோம். அதை ஐம்பது டெஸ்ட்டாக மாற்றிட்டோம். ஓகேவா? ஐம்பது டெஸ்ட் இப்போ நீங்கள் எழுத போறீங்க. உங்களுடைய எக்ஸாமுடைய டேட் தள்ளினதுனால உங்களுக்கு ஐம்பது டெஸ்ட்டுக்கு ஷெட்யூல் பண்ணியிருக்கோம். நல்ல டைம் இருக்கு, நல்ல ஷெட்யூல் போட்டிருக்கோம். நல்லா படிச்சா நல்லபடியா எழுதலாம். ஸோ அந்த டெஸ்ட்டை அந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும்னா அதுக்கான லிங்க்கும் நான் கீழே வைக்கிறேன். அந்த தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து நீங்க அந்த டெஸ்ட் பேட்ச்லையும் ஜாயின் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாதவர்கள் இப்போ நாங்கள் ரிலீஸ் பண்ண போறோம் இந்த TEST BATCH schedule, அதாவது TEST BATCH number two, ஓகேவா, டூ பாயிண்ட் ஓ அந்த மாதிரி TEST BATCH two point ஓ இதுல நீங்க ஜாயின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு மொத்தம் எத்தனை தேர்வுகள் இருக்குன்னா பதினைந்து தேர்வுகள். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க. பதினைந்து தேர்வுகள் எப்ப யாருக்கு எப்படின்றத நான் சொல்றேன். நல்லபடியா வீடியோ கவனிங்க. இந்த பதினைந்து தேர்வுகள் இன்னும் மிச்சமாகறதுக்கு உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. நான் அதை என்னன்றதை சொல்றேன், வீடியோ ஸ்கிப் பண்ணாம கவனிங்க. சோ மொத்தமா பதினஞ்சு தேர்வுகள் வச்சிருக்கோம். அதுல முழு மாதிரி தேர்வுகள் வந்து பத்து, தமிழ் தகுதி தேர்வுகள் வந்து ஐந்து வச்சிருக்கோம். ஓகேவா? தேர்விற்கான அறிவுரைகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, கொஸ்டின் பேப்பர் வந்து உங்களுக்கு பிடிஎஃப் முறையில நாங்க வழங்கிடுவோம். வினாத்தாள் வந்து உங்களுக்கு காலையில வந்துடும். அதே மாதிரி கூற்று மற்றும் பொருத்துக முறையிலும் கேள்விகள் கண்டிப்பாக அமைந்திருக்கும். இங்க பாருங்க, இதுதான் உங்களுக்கு அந்த TEST BATCH schedule. கிட்டத்தட்ட TEST BATCH என்னைக்கு ஆரம்பிக்க போகுதுன்னா அஞ்சு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது உலக ஆசிரியர் தினமான ஐந்தாம் தேதி தான் நாங்கள் இதை ஆரம்பிக்கிறோம். ஸோ ஐந்தாம் தேதி ஆரம்பிக்கிறோம். ஒரு முழு மாதிரி தேர்வுல எழுபது கேள்விகளும் தமிழ் தகுதி தேர்வுல எண்பது கேள்விகளும் இருக்க போகுது. ஸோ டெஸ்ட் பேட்ச்ல இந்த பதினைந்து டெஸ்ட் உங்களுக்கு இருக்க போகுது. இதை நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா ஐநூறு ரூபாய். இந்த டெஸ்ட் பேட்சுடைய விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூறு ரூபாய் தான். மொத்தம் பதினைந்து டெஸ்ட்டுகள். இதில் வந்து ஒரு சில தேர்வுகள் உங்களுக்கு இலவசமா வழங்க போறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அட்மிஷன் இன்னில இருந்து உங்களுக்கு ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஐநூறு ரூபாய் TEST BATCH கிட்டத்தட்ட இன்னில இருந்து, அதாவது செப்டம்பர் பதினாலு, இன்று செப்டம்பர் பதினாலுல இருந்து செப்டம்பர் இருபது, இந்த ஆறு நாள் உங்களுக்கு ஆறு நாள் கொடுத்திருக்காங்க. செப்டம்பர் பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொன்பது, இருபது, இந்த ஆறு நாள்ல அட்மிஷன் ஆவறவங்க, that means ஆறு நாள் கூட இல்ல ஏழு நாளே இருக்கு. இந்த ஏழு நாள்ல உங்களுக்கு அட்மிஷன் ஆவறவங்களுக்கு REVISION TEST நாலு டெஸ்ட் வந்து உங்களுக்கு இலவசமா கிடைக்கும். அதாவது REVISION TEST என்னையில இருந்துன்னு பாத்தீங்கன்னா செப்டம்பர் முப்பது, அக்டோபர் ஒன்னு, அக்டோபர் ரெண்டு, அக்டோபர் மூணு. இதுல ரெண்டு உளவியல் தேர்வுகள் இருக்கும், ஒரு அறிவியல் தேர்வு இருக்கும், ஒரு சமூக அறிவியல் தேர்வு இருக்கும். இந்த நாலு ரிவிஷன் டெஸ்ட்டும் உங்களுக்கு இலவசமா கொடுக்கப்படும் இந்த ஏழு நாள்ல அட்மிஷன் ஆகிறவங்களுக்கு. ஓகேவா? இந்த டெஸ்ட் பேட்ச்ல இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஓகேவா இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றவங்களுக்கு இந்த நாலு டெஸ்ட்டும் இலவசமாக கொடுக்கப்படும். செப்டம்பர் முப்பதுல இருந்தே அப்ப அவங்களுக்கு டெஸ்ட் ஸ்டார்ட் ஆயிடும். அப்ப அவங்களுக்கு அக்டோபர் அஞ்சுல இல்ல, செப்டம்பர் முப்பதுல இருந்தே ஸ்டார்ட் ஆயிடும். ரிமைனிங் யார் யாரெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா ஜாயின் பண்றீங்களோ அவங்களுக்குலாம் அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஜாயின் பண்ணுவீங்க. அதுக்கப்புறமா டெஸ்ட் உங்களுக்கு வரும். ஸோ டெஸ்ட் பேட்ச்க்கான ஷெட்யூல் இதுதான். ஷெட்யூல் லிங்கை நாங்க டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கிறோம், மறக்காம டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க ஷெட்யூல். ஓகேவா? ஸோ இதற்கு அடுத்தது இன்ஃபர்மேஷன், எப்படி இந்த டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்றத கவனிங்க.
ஸோ டெஸ்ட் பேட்ச்ல ஜாயின் பண்றதுக்கு ஃபர்ஸ்ட் நாங்கள் ஒரு கீழே ஒரு லிங்க் வைக்கிறோம். அந்த லிங்க்ல வந்து நீங்க போனீங்க அப்படின்னா நான் ரெண்டு லிங்க் வைக்கிறேன், test batch one point zero, test batch two point ஜீரோன்னு. டெஸ்ட் பேட்ச் ஒன் பாயிண்ட் ஜீரோன்றது தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அதுல போனீங்கன்னா நீங்க முப்பத்தி ஒரு டெஸ்ட் பிளஸ் ஒரு நாலு ரிவிஷன் பிளஸ் ஒரு பதினஞ்சு ஃபுல் டெஸ்ட்னு மொத்தம் ஐம்பது டெஸ்ட் எழுதுவீங்க. டெஸ்ட் பேட்ச் டூ பாயிண்ட் ஜீரோன்னு போனீங்கன்னா பதினஞ்சு டெஸ்ட் பிளஸ் நாலு ரிவிஷன் டெஸ்ட் ஃப்ரீயா, அதாவது இந்த ஏழு நாள் அட்மிஷன் போடுறவங்களுக்கு ஃப்ரீயா கிடைக்கும். ஸோ அவங்களுக்குலாம் இந்த மாதிரி ஒரு லிங்க் பேஜ் ஓப்பன் ஆகும். அந்த லிங்கை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான அமௌண்ட் இங்க இருக்கும். ஓகேவா? அமௌண்ட் வந்து எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் இந்த இடத்துல தெளிவாக கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுடைய நேம், ஸ்டூடெண்ட் பேர் என்னவோ சிவா அப்படின்னு இருந்துச்சுன்னா சிவான்னு ஸ்டூடெண்ட் நேம் கொடுத்துருங்க. உங்களுடைய mail I D must, mail I D கரெக்டாக கொடுங்க. உங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர், ஃபோன் நம்பர் என்னவோ அந்த ஃபோன் நம்பரும் வாட்ஸ்அப் நம்பரும் தெளிவாக கொடுங்க. ஏன்னா உங்களுடைய ஃபோன் நம்பருக்கு தான் நாங்கள் லாகின் ஐடி பாஸ்வேர்டு அனுப்புவோம். அதே மாதிரி உங்களுடைய மெயிலுக்கு லாகின் ஐடி பாஸ்வேர்டு அனுப்புவோம். ஸோ லாகின் ஐடியை கிளிக் பண்ணி அந்த பாஸ்வேர்டை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கான முப்படை வெப் பேஜ் வந்து டெஸ்ட் பேட்ச்க்கான வெப் பேஜ் கிரியேட் ஆகிடும். அதுக்கப்புறமா உங்களுக்கு அந்தந்த தேதியில கொஸ்டின் பேப்பர் அங்கே அப்லோட் பண்ணிடுவாங்க. நீங்கள் தாராளமாக பிடிஎஃப் டவுன்லோட் பண்ணி டெஸ்ட் எழுதி பார்த்துட்டு அதற்கான என்ன பண்ணலாம், ஆன்சர் கீயை டவுன்லோட் பண்ணிக்கலாம் பிடிஎஃப் முறையில். ஓகேவா? டெஸ்ட் பேட்ச்க்கான டவுட் தீர்ந்துச்சா? ஸோ டெஸ்ட் பேட்ச்னுடைய பிரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ருபீஸ் ஃபைவ் ஹண்ட்ரட். ஸோ இதுல மொத்தம் பதினைந்து தேர்வுகள் இருக்கு. இந்த பதினைந்து தேர்வுகளை நல்லபடியாக அட்டன் பண்ணுங்க. All the very best guys. இணைந்திருங்கள் காவலர்களை, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.